முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து ஜஸ்ட் நம்ம Periods, அதுக்கப்புறம் திருப்புகழ் velmaaral எப்படி படிக்கிறது அது அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் தமிழ் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆனால் அது பற்றி மட்டும் நம்ம பேச போகிறதில்ல. ரெண்டு சம்பவங்களை எடுத்துகிட்டு முருக பக்தியை வந்து அலசி ஆராய போகிறோம். அதனால் வந்து இது கண்டிப்பாக ஜென்ஸும் இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ நீங்களும் கடைசி வரைக்கும் விடாமல் பாருங்கள். ஸோ திருப்புகழ் புக்கு ஆர்டர் பண்ணணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் காட்டுற நம்பர் ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சகோதரியோட நம்பர் இதில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். kandha sashti வருது. ஸோ யாராவது புக்கு தானமாக கொடுக்குறதா இருந்தாலும் நீங்கள் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி சிவன் கோயில் திருப்பணி நல்லபடியாக போயிட்டுருக்கு. உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் லேட்டஸ்ட் ஃபோட்டோ வந்து காட்டுறேன். ஓகே. ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். எதையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் வாழ்க்கையை பல விதமான நல்ல வழிகளில் மாற்றக்கூடிய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கே புரியும். ஸோ வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ பொதுவாக நம்ம Periods டைமில் வந்து பூஜை பண்ணக்கூடாது, மந்திரங்கள் சொல்லக்கூடாது, கோயிலுக்கு போகக்கூடாது, இந்த மாதிரி ஒரு நடைமுறையை வந்து பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் வந்து புகுத்தி வச்சுருக்காங்க. நம்ம முன்னோர்கள் எதையுமே காரணமே இல்லாமல் சொல்ல மாட்டாங்க. ஸோ அதில் கண்டிப்பாக ஏதாவது காரணம் இருக்கும். நமக்கு தெரிஞ்சது அந்த காலத்தில் ஒரு ஹைஜீன் இதாக இருக்கலாம், பெண்களுக்கு வந்து அந்த ஓய்வு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணமாக இருக்கலாம். அதே மாதிரி உடல் அளவிலும் மனதளவிலும் பல மாற்றங்கள் இருக்கும் அந்த டைமில். அதனால தான் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டிருப்பாங்க. அதுக்கான காரணம் வெவ்வேறு விதமாக சொல்லியிருப்பாங்க. நீ அதை தொடக்கூடாது, இதை பண்ணக்கூடாது. இப்போது நீங்கள் ஒரு டம்ளர் கூட வீட்டில் வந்து சில சமயம் தொட விட மாட்டாங்க. அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும் ஆக்சுவலி. அது வந்து தீட்டு, அது சுத்தம் இல்லை, நீ வந்து அசுத்தமானவ, அந்த சமயத்தில் வந்து சாமி உங்ககிட்ட வராது, நீ கிட்டேயே போகக்கூடாது, இந்த மாதிரி நிறைய ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு லெவலில் இந்த ஒரு விஷயம் வந்து அணுகப்படுது ஆக்சுவலி. நான் இப்போ ஒரு 2 சம்பவம் சொல்கிறேன். அதை தான் நம்ம அலசி ஆராய போகிறோம். இது ரெண்டுமே சின்ன சின்ன சம்பவங்கள் தான். ஆனால் அதுலேருந்து எனக்கு நிறைய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப பட்டவர்த்தனமாக தெரியுது. அது என்னங்கிறத இப்போ பேச போகிறோம். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு முருக பக்தியில் வேறு நோக்கத்தில் அணுகிறதுக்கான ஒரு ஆரம்பமாக இந்த வீடியோ இருக்கலாம். அதனால் வந்து நீங்கள் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ இப்போது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வந்து கமெண்ட்டில் சொன்ன இதை அப்படியே நான் படிக்கிறேன். ஓகேங்களா? நான் அசைச்சு அப்படியே படிக்கிறேன். அதுக்கப்புறம் விஷயத்துக்கு வருவோம். ஹாய் அனிதா சிஸ்டர் அப்படின்ட்டு அவங்க பேர் ஊர் போட்டிருக்காங்க. இப்போதைக்கு நான் வந்து அதை சொல்ல, என்னதான் கமெண்ட்டில் பப்ளிக்காக தான் போட்டிருக்காங்க, இருந்தாலும் வேணாம். ஸோ உங்களை ஓகே, இருங்க, எங்கேருந்து படிக்கணும்? செப்டம்பர் 20ஆம் தேதி ஏர்லி மார்னிங் எனக்கும் ஒரு விஷயம் நடந்தது சிஸ்டர். நீங்கள் வீடியோவில் சொன்னது போலவே சாட்டர்டே எனக்கு period second day. That day early morning 5:20க்கு எல்லாம் எனக்கு முழிப்பு வந்துருச்சு. தூக்கம் கலைஞ்சு நான் டைம் பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சும்மா படுத்திருந்தேன். பட் ஆனால் தூங்கலை, சும்மா கண்ணை மூடிட்டு அப்படியே படுத்திருந்தேன் சிஸ்டர். இது ட்ரீம் கிடையாது, ஆனால் உண்மையான ஒரு இது நடந்துச்சு. சடனாக என்னோட லெஃப்ட் சைடு காதில் ரியலாக டீப்பாக அம்மா அப்படின்னு கூப்பிட்ற ஒரு குழந்தையோட குரல் போல் எனக்கு இருந்தது. டக்குன்னு நான் வந்து உடனே ஐஸ் ஓப்பன் பண்ணலை. ஒருவேளை நானே எனக்கு கற்பனை அப்படின்னு நினச்சிட்டு நான் கண்ண ஐ மீன் இமேஜின் தான் பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு திரும்பியும் நான் கண்ணை மூடிட்டே தான் படுத்திருந்தேன். அப்போ திரும்பியும் அதே மாதிரி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பொண்ணு, என்னோட பாப்பா 6 வயசு ஆகுது அவளுக்கு, அவளோட வாய்ஸ் போலவே அந்த குரல் இருந்தது. ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப டீப்பாக ரொம்ப சாஃப்டாக இருந்தது. எனக்கு அந்த காதெல்லாம் வந்து அப்படியே டக்குன்னு அப்படியே சிலுத்துக்கிட்ட போல் எனக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரும் ஒரே நிமிஷம். நான் சடனாக அப்போ கண்ணை திறந்து பார்த்தேன். அங்கே யாருமே இல்லை சிஸ்டர். நான் வந்து Periods அப்படிங்கிறனால நான் தனியாக படுத்திருந்தேன். ஆனால் நான் வந்து ரொம்பலாம் திங்க் பண்ணல. எனக்கு அப்போவே தெரிஞ்சது அந்த வாய்ஸ் வந்து பாலமுருகனோடது அப்படின்னு. எனக்கு முருகரை ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர். என் ரூம் ஃபுல்லாக வந்து பாலமுருகர் ஃபோட்டோ தான் இருக்கும். நான் அவரோட ரொம்ப தீவிர பக்தர். எனக்கு நிறைய திருவிளையாடல் வந்து பண்ணியிருக்காரு. ஆனால் இது மாதிரி இந்த மாதிரி விஷயம் நடக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம் சிஸ்டர். இப்படி ஒரு திருவிளையாடல் நடந்தது. அதுக்கப்புறமா வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வேண்டியிருக்காங்க, எனக்கு இன்னைக்குள்ள எனக்கு ஒரு குறி காட்டு, நீ வந்து என்னை அம்மான்னு கூப்பிட்டது நீதானா அப்படின்னு சொல்லி சிஸ்டர் வேண்டியிருக்காங்க. அவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், தொடர்ந்து எல்லா வீடியோவையும் ஒரு வருஷத்துக்கு மேலே பார்த்துட்டு வரவங்க. ஆனால் இப்போது சம்மந்தமே இல்லாமல் போன வருஷம் இருந்த வீடியோ அவங்களுக்கு பாப்பப்பில் வருது. அது என்ன அப்படின்னா, எனக்கு போன வருஷம் இதே மாதிரி பீரியட் செகண்ட் டே போது முருகர் வந்து அம்மா அப்படின்னு கூப்பிட்ட சம்மந்தத்தை பற்றி நான் அதில் சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில். அந்த வீடியோ அவங்களுக்கு பாப்பப் வருது. ஸோ முருகர் வந்து பயங்கரமாக லேட்டஸ்ட் டெக்னாலஜியெல்லாம் அவர் யூஸ் பண்ணுறாருங்க. அவர் வந்து நம்ம வீடியோலேயே ஒன்று எடுத்து ரெக்கமெண்டேஷனில் போட்டு அவங்களுக்கு உணர்த்தியாச்சு, நான் தான் உன்னை கூப்பிட்டேன்னு. அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். எனக்கு வந்து இன்னொரு சிஸ்டர் வழியாக தான் எனக்கு உணர்த்திருப்பாங்க. ஓகே, இது வந்து சம்பவம் 1. இரண்டாவது சம்பவம் நான் மகாதேவி சிஸ்டர் பற்றி சொன்னேன் இல்லைங்களா, அவங்களுக்கு நடந்தது. அவங்க இப்போது மெனோபாஸ் ஸ்டேஜில் இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ரொம்ப மாதத்துக்கு அப்புறமா வந்து அவங்களுக்கு இப்போது போன வாரம் Periods வருது. உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், ஓகே. அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுங்கிற சொல்லிடுறேன். ஸோ அவங்க வந்து Periods வந்ததுனால தனியாக கீழே வந்து பாய் போட்டு படுத்துட்டு இருந்திருக்காங்க. தனியாக படுத்துருந்துருக்காங்க. அப்போது கிட்டத்தட்ட மிட் நைட்டில் வந்து அவங்களுக்கு ஒரு அரைகுறை அந்த தூக்கம் இருக்குது, செமி ஸ்லீப் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து அவங்களோட வலது கையை வந்து ஒரு 6-7 வயசு குழந்தையோட கை விரல்கள் இருந்தால் எப்படி இருக்கும் பிஞ்சா, அது மாதிரி ஒரு விரல் வந்து அவங்க வலது கையோட விரலை வந்து இப்படி மெதுவாக பிடிச்சி விடுறதா அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. கண்ணை திறந்தா அங்கே ஆனால் யாரும் இல்லை. ஆனால் அவங்களுக்கு நல்லா தெரியுது, ஒரு சின்ன குழந்தை அவங்க கையை விரலை பிடிச்சு விடுறது அவங்க பரிபூர்ணமாக உணர்றாங்க. ஓகேவா? ஸோ இப்போது அவங்களுக்கு ஏன் அது கையை முருகர் வந்து பிடிச்சி விடணும்? ஒருத்தங்களுக்கு அம்மானு கூப்பிடுறாரு, இன்னொருத்தங்களுக்கு கையை பிடிச்சி விடுறாரு. ஏன் அப்படின்னா அது எனக்கு ஈஸியாக அப்பவே தெரிஞ்சிருச்சு. மகாதேவி சிஸ்டர் என்கிட்ட சொல்லும்போதே கிட்டத்தட்ட நம்ம திருப்புகழ் புக்குக்கு அவங்க 2000 கொரியருக்கு மேலே அவங்க கைப்பட எழுதியிருக்காங்க ஆக்சுவலி. ஸோ ஆரம்பத்தில் சித்திரலேகா சிஸ்டர் ஒரு 300 கொரியர் அனுப்பிச்சிருப்பாங்க. ரம்யா சகோதரியும் பார்த்திங்கன்னா ஒரு 200-300 கொரியர் அவங்களும் அனுப்பிச்சிருப்பாங்க. அது இல்லாமல் இவங்க மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 2200க்கு மேலே கொரியர் எழுதுறாங்க, எழுதுறாங்க, இன்னும் எழுதிக்கிட்டே இருக்காங்க. ஒரு துளி கூட அவங்களுக்கு பிரேக்கே கிடையாது. அவங்களுக்கு நான் தெரியும் சொன்ன மாதிரி வலது கை வலி ரொம்ப இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் இது எழுத ஆரம்பித்ததுல இருந்து அவங்களுக்கு வலது கை வலியே கிடையாது. அந்த மாதிரி ஒரு இது முருகப்பெருமான் அப்படி ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்ப மாதம் கழித்து Periods வந்து தனியாக படுத்துட்டு ஒரு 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 மாதிரி ஒரு சிரமமான ஒரு நிலைமையில இருக்கும்போது வந்து 2000 அட்ரஸுகளை கைப்பட எழுதி மனசார ஆத்ம திருப்தியோட புக் அத்தனையும் வச்சுருந்து அவங்க கொரியர் பண்ணி அவங்க நான்ஸ்டாப்பாக உழைச்சதுக்கு பலனாக அந்த பாலமுருகன் வந்து அந்த வலிக்கும் அந்த விரல்களை கையை பிடிச்சி அமுத்தி விட்டுருக்காரு அப்படிங்கிறது கிளியராக புரிஞ்சிருச்சு. இது வந்து ரெண்டாவது சம்பவம். இது இது மாதிரி வந்து இந்த 2 சம்பவத்துலேருந்து வந்து என்ன எனக்கு நடந்தது சரி 3 சம்பவமே நம்ம எடுத்துக்கலாம். இது 3மே பார்த்திங்கன்னா Periods போது நடந்தது. ஏன் வந்து Periods போது மட்டும் முருகர் வராரு? அப்போது நம்ம Periods போது என்ன சொல்கிறாங்க, சாமி ரூம்கிட்டேயே போவேணாம், சாமி ரூம்குள்ளேயே போவேணாங்கிறாங்க. அப்போ ஏன் சாமி வந்து நம்மளை தேடி வருது? இது வந்து இதை விட ப்ரூஃப் என்ன வேணும்? இந்த 3 சம்பவத்தை எடுத்துக்கோங்க, இதை விட ப்ரூஃப் என்ன வேணும்? நமக்கு வந்து முருகர் நம்ம கூப்பிட்டா நம்ம என்ன மாதிரி தீட்டு என்ன மாதிரி விஷயமா இருந்தாலும் வந்து அவர் வருவாரா மாட்டாரா? உங்களுக்கு இதுலேருந்து என்ன புரியுது? நீங்களே வந்து கமெண்ட்ல சொல்லுங்களேன். எனக்கு வந்து இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுது அப்படின்னா, நம்ம டெய்லியும் உணர்வுபூர்வமாக முருகனை ஒரு குழந்தையா பார்த்து நம்ம சாமி கும்பிடுறோம். டெய்லியும் சாமி கும்பிட அதை நம்ம வந்து சில பூஜைகளோ, திருப்புகழோ, வேல்மாறலோ வந்து படித்து ஒரு ரொட்டீனாக வந்து சில விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு ஒரு பாயிண்டில் நம்ம பிரேக் விடுறோம். அந்த Periods வரும்போது பிரேக் விடுறோம். அப்போது உடல் அளவுலேயும் சரி, மனசளவுலேயும் சரி, முருகனை விட்டு நம்ம விலகி நிற்கிறோம். ஆனால் தினசரி ஒரு பூஜைக்கும், ஒரு உணர்வுபூர்வமான ஒரு பக்திக்கும், திருப்புகழ் அந்த பாடலுக்கும் சரி, வழிபாட்டுக்கும் பழக்கப்பட்டு போன முருகன் நம்ம அவர்கிட்ட இருந்து விலகி நிற்கும்போது அவரே நம்ம தேடி ஓடி வர்றத இந்த 3 சம்பவமும் கன்ஃபார்ம் பண்ணுது. அதாவது தினசரி ஒரு வழிபாடு நீ பண்ணுவியே, இப்ப என்கிட்ட ஏன் நீ வரமாட்டேன்னு ஏக்கமா ஒரு குழந்தை எப்படி வந்து ஒரு அம்மாவை தேடி ஓடி வருமோ, பாலமுருக பெருமான் நம்மளை நோக்கி கண்டிப்பா ஓடி வருவாரு. அதுக்கு முன்னாடி கண்டிப்பா தினசரி உங்களுடைய அந்த ஆத்மார்த்தமான பக்தியோட கூடிய அந்த வழிபாடு இருக்கும் பட்சத்துல, அவர் நம்ம சாதாரணமா சொல்லிக்கிறோம்ல, நீ டெய்லியும் வந்துட்டு இருந்து இப்ப வரல, உன்னை மிஸ் பண்றேன் அப்படின்னு. அது மாதிரி நிஜமாவே நம்மளை மிஸ் பண்ணி வர்றது ஃபீல் பண்ண முடியுதுங்க. அதுல சிம்பிளி அவர் வந்து நம்ம ஒரு விஷயம் பண்ணிட்டு அதை நம்ம நிறுத்தணும் அப்படின்னா அவர் அதை மிஸ் பண்றாரு. ஓகேங்களா? அது அது ஒரு ஏக்கமாயிருது. அது ஒரு ஒரு சின்ன குழந்தைக்கு என்ன ஒரு ஏக்கம் இருக்கோ, அந்த மாதிரி ஒரு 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 பயபக்திக்கும், ஒரு உணர்வுபூர்வமான ஒரு பக்திக்கும், அந்த முருகப்பெருமானுக்கும் அதே ஏக்கம் வருது அப்படிங்கிறது எனக்கு இந்த சம்பவங்கள்லேருந்து எனக்கு புரியுது. எந்த அளவுக்கு ஒரு பாண்ட் வந்து அங்கே கிரியேட் ஆயிருக்கணும். அது எல்லாருக்குமே கிரியேட் ஆகும். இப்போ முருகன் பெருமானை வந்து நம்ம குழந்தையா நினச்சோம் அப்படின்னா, அதாவது நம்மளுடைய உணர்வு, உள்ளம், எண்ணம் எல்லாத்துலேயுமே வந்து குழந்தையா நினைக்கணும். நிஜமாவே நமக்கு ஒரு குழந்தைன்னா, அதை நம்ம எப்படி ஒரு அந்த உணர்வு காட்டுவோமோ, அந்த உணர்வு முருகப்பெருமான் கிட்ட பக்தியோடு கலந்து அந்த உணர்வை நீங்கள் வந்து செலுத்தி, நீங்கள் அவரை குழந்தையா ட்ரீட் பண்ணுங்கள். சத்தியமாக அவங்கள வந்து அம்மாவாவோ அப்பாவாவோ அவர் வந்து கண்டிப்பாக ஏற்றுப்பார். நீங்கள் வந்து உள்ளம் உருக உருக அவனும் உருகுவான். நீங்கள் உள்ளம் கலங்கினால் அவனும் கலங்குவான். நீங்கள் கண்ணீர் வடித்தால் கண்டிப்பாக அவன் கருணை காட்டுவான். முருகப்பெருமான் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சக்தி ஒருத்தங்களுக்கு இறங்கி வந்து அந்த அவங்களுக்கு கையை பிடிச்சு விடுது அப்படின்னா, மகாதேவி சிஸ்டர் விஷயத்தை பொறுத்தளவுக்கும் அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, ஆத்மார்த்தமான சேவை. அவங்க வந்து அந்த ஒரு சுயநலமற்ற, தன்னலமற்ற, எல்லாருக்கும் வந்து நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு செய்கிற அந்த வேலைக்கு எவ்வளோ ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்துருக்கு அந்த சக்தி. யோசிச்சு பாருங்களேன். ஸோ நம்மளுடைய பக்தியில் வந்து நம்ம இந்த தன்னலமில்லாத பொதுநலை சேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா, நிஜமாக சொல்கிறேன், முருகப்பெருமான் இறங்கி வருவார். இந்த மாதிரி அனுபவங்களை கண்டிப்பாக கொடுப்பாரு. ஸோ எங்கெல்லாம் முடியுதோ அங்கே சுயநலமில்லாத அந்த அன்பையும் மற்றவங்களுக்கு காட்டுற அந்த கருணையும் வந்து நம்ம கூட எப்பவுமே இருக்கிற மாதிரி அந்த பண்பை வந்து நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா, கண்டிப்பாக அந்த ஒரு பெரிய சக்தி நமக்காக இறங்கி வரும். நமக்கு இந்த மாதிரி வந்து உணர்த்தி, இந்த மாதிரி அனுபவங்களை, மறக்க முடியாத அனுபவங்களை கண்டிப்பாக அந்த சக்தி கொடுக்கும். நம்ம முருகப்பெருமான் கருணையின் கடல். நீங்கள் ஒரு அடி முன்னாடி வச்சீங்கன்னா அவர் 10 அடி உங்களை நோக்கி வந்து வருவார். ஸோ கண்டிப்பாக எல்லோருக்கும் இந்த மாதிரி அனுபவங்கள் கண்டிப்பாக கொடுப்பாரு. சரி, அப்போது இப்போ Periods டைமில் என்ன பண்ணலான்னு நீங்கள் சொல்கிறீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. ஸோ Periods போது நம்ம பூஜை பண்ணாமல் இருக்கிறதுக்கும் மந்திரங்கள் சொல்லாமல் இருக்கிறதுக்கும் வந்து சில காரணங்கள் இருக்குது. ஆனால் அந்த சமயத்தில் எதுக்காக வந்து இப்போ யூடியூப்லேயோ அல்லது இதுலேயோ வந்து போட்டு ஃபோனில் போட்டு நீங்கள் வந்து வேல்மாறலோ திருப்புகழோ வந்து கேட்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. திருப்புகழ் நீங்கள் எப்போ வேணால் படிக்கலாம். உங்கள் கூட வந்து திருப்புகழ் புக்கு எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். ஈவன் velmaaral புக்கும் சரி. அதே மாதிரி திருப்புகழ் வந்து நீங்கள் பூஜை அறையில் மட்டும்தான் படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் பெட்டில் உட்காந்து படிக்கலாம், சோஃபாவில் உட்காந்து படிக்கலாம், சமைக்கும்போது வந்து பாடிட்டே சமைக்கலாம், கேட்டுட்டு கூட பாடிட்டே சமைங்க. ட்ராவல் பண்ணும்போது வந்து திருப்புகழ் நீங்கள் கேட்கலாம், அந்த சமயத்தில் படிக்கலாம். velmaaral முழுமையான பாராயணத்தை மட்டும் அந்த சமயத்தில் வந்து நீங்கள் தவிர்த்துடுங்க. அந்த மந்திரம் சாதாரண மந்திரம் கிடையாது. அது ஒரு மகா மந்திரம். உடம்புலையும் சரி மனசுலையும் சரி பல அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மந்திரம். ஸோ Periods போது நமக்கு நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும். அப்போ வந்து நமக்கு ஒன்று ரெஸ்ட் வேணும், இன்னொன்று வந்து அது ஒரு மாதிரி நமக்கே தெரியாத பாடி வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு கோத்ரூ பண்ணிகிட்ருக்கும். அது உடம்பளவுலையும் மனசளவுலையும் வந்து இந்த மந்திரங்களுடைய பலனை, அந்த சக்தியை உள்வாங்கி அந்த கிரகிச்சக்கூடிய அந்த சக்தி அந்த தயார் நிலையில் இருக்குமா அப்படின்னா அது சந்தேகம்தான். ஆனால் velmaaral பாட்டு தாராளமாக கேட்கலாம். திருப்புகழ் நீங்கள் தாராளமாக கேட்கலாம், படிக்கலாம். ஒன்றே ஒன்று என்னென்னா, நம்ம அன்றைக்கி பூஜை மட்டும் தான் செய்ய மாட்டோம். பூஜை பண்ணிவிட்டு இப்போது இந்த ஃபோட்டோவில் காட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் முன்னாடி உட்காந்து படிக்கிற அந்த ஒரு இது மட்டும்தான் இருக்காதே தவிர, முருகப்பெருமான் நம்ம தான் அவர்கிட்ட போலேனாலும் இந்த சம்பவங்கள் நான் சொன்ன முக்கிய காரணமே இதுதான். அவர் நம்ம கூட எப்பவுமே இருப்பார். நீங்கள் விலகி போனீங்க அப்படின்னா கூட அவர் வந்து கண்டிப்பாக உங்களோடையே தான் இருப்பார். ஸோ எப்போ வேணால் எங்கே வேணால் நீங்கள் திருப்புகழ் படிக்கிறதுக்கான கால நேரமே கிடையாது. நீங்கள் அதே தான் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, பஞ்சாமிர்த வண்ணம், இது எல்லாத்துக்குமே பொருந்தும். kandha shashtikavasam இது எல்லாமே நீங்கள் படிக்கலாம். புக்ஸும் வச்சுருக்கலாம். அதில் முருகர் படம் போட்டிருக்கே, தாராளமாக போட்டிருக்கலாம். அதான் சொல்கிறேனே, நம்ம பூஜை பண்ணலினாலும் விலகி இருந்தாலும் அவரே நம்ம வந்து கையை பிடிச்சி கூட்டு போவார். அப்புறம் அவர் ஃபோட்டோ வச்சுருந்தா என்ன? ஸோ தாராளமாக நீங்கள் வச்சுருக்கலாம். அதெல்லாம் வந்து தப்பே கிடையாது. இப்போது நான் சொன்ன அனுபவத்துக்கு அப்புறம் சில பேர் வந்து திருப்புகழ் புக்கை வந்து தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்குறாங்க, உடம்பு சரியில்லாதவங்க மெயினாக. அதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவத்தையும் வந்து அவர் கொடுத்துருக்காரு. அது அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இதில் சம்மந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் போடுங்க. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லுங்கள், கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் பேசணும். அடுத்த வீடியோவில் பார்க்க வரைக்கும் முருகா சரணம்.